Bigg Boss season எயிட்டில் anshitha இந்த மாதிரிலாம் நடந்துப்பாங்க நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு arnav அவர்கள் இப்போ ஒரு விஷயத்த கோவமாகவே ஷேர் பண்ணியிருக்காரு. Bigg Boss Season எயிட்டில் டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் ஒரு பக்கம் வெறித்தனமாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ எல்லாரும் அங்கே ரொம்பவே ஃபோக்கஸ்டாக விளையாண்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் எலிமினேட் ஆன anshitha அவர்கள் இந்த மாதிரிலாம் நடந்துப்பாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி முன்னாள் போட்டியாளரான arnav அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பிக் பாஸ்குள்ளே நான் என்னுடைய டேஸை ரொம்பவுமே வேஸ்ட் பண்ணிட்டேன் நான் ஃபீல் பண்ணுறேன். அண்ட் இன்னொரு விஷயம் எனக்கு ரொம்பவே ஷாக்கிங்காக இருந்தது, anshitha அவர்கள் ஏன் இப்படி நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு. அவங்க மேலே நான் உண்மையான ஒரு அன்பு வச்சுருந்தேன், பட் இப்போது அது எனக்கு ரொம்பவுமே ஷாக்கிங்காக இருக்குது, anshitha ஏன் இப்படி பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு. arnav அவர்களும் அன்ஷிதாவும் லவ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய செய்திகள் வெளிவந்துட்டு இருந்தது. இப்போ arnav என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இவங்க இந்த மாதிரி சொல்லுவாங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை, எனக்கே ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது, எந்த ஒரு தவறான முடிவும் அவங்க எடுக்க மாட்டாங்க அப்படின்னு நம்புகிறேன். பட் வெளியில் வந்து அவங்க என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல, அது எப்படி இருக்க போகுதுன்னு நான் யோசிக்க கூட முடியல, எனக்கு ரொம்பவுமே ஷாக்கிங்காக இருக்குது, அதை எப்படி எதிர்கொள்ள போறேன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி arnav சொல்லியிருக்காரு. ஸோ anshitha அவர்கள் உண்மையாகவே விஷாலை லவ் பண்ணுறாங்களா இல்லை அர்ணவை தான் லவ் பண்ண போகிறாங்களா அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் இப்போ சோஷியல் மீடியாவில் உலா வந்துட்டு இருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் Bigg Boss Season எயிட்ல உங்களுடைய ஃபேவரட்டான கண்டஸ்டன்ட் யார் அப்படிங்கிறதையும் மறக்காம சொல்லுங்க.